India one of the strong contenders. துபாயில் இருக்கிற இப்போ இருக்கிற பிச் கண்டிஷன்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாஸ்ட் பவுலிங்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஷார்ட் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து அவங்களோட கண்ட்ரில பெர்ஃபார்ம் பண்றதை விட யூஏல நிறைய கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க. அவங்களோட ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் சொல்லவே தேவையில்ல. ஷாஹின் அஃப்ரிடி, ஹாரிஸ் ரஃப், நசீம் ஷா, அது இல்லாம இப்போ புதுசா ரெண்டு பேரும் ஆட் பண்ணிருக்காங்க.
நம்ம பாகிஸ்தானை வந்து ஐசிசியில தோக்கடிச்சாலும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபில பாகிஸ்தான் ரெக்கார்டு நல்லா இருக்கு. ஆப்கானிஸ்தான் செமிஃபைனல்ஸ் வரதுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு. அவங்க வந்து ஏன்னா இந்த யூஏஇ கண்டிஷன்ஸ்க்கு பயங்கரமா அடாப்ட் ஆயிருக்காங்க. அவங்க கிட்ட ஸ்பின் அட்டாக் நல்லா இருக்கு.
துபாயில ஒரு மைனஸ் இருக்கு. இங்க வந்து இப்போ வந்து வின்டர் சீசன் முடிய போற டைம்னால இங்க வந்து டியூ அதிகமா இருக்கும். ஸோ இப்போ யார் டாஸ் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து மேட்ச் அவங்க சைட்ல போறதுக்கு நல்ல ஃபேவரா இருக்கும்.
ஃபேவரா. Welcome to Lokesh Cricket Universe L C U. நம்ம பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபிக்கு அப்புறம் முக்கியமா இப்ப சந்திக்கிறோம் எதுக்குன்னா, துபாயில இந்தியன் டீம் விளையாடுற ICC champions trophy, இன்னொரு ஐசிசி ஈவெண்ட் இப்போ வருது. ஸோ அதுல நம்ம இந்தியன் டீம் எப்படி பண்ண போறாங்க, மற்ற டீம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, இது இந்தியா மட்டும் துபாயில ஆடுறாங்க, மற்ற எல்லா டீமும் பாகிஸ்தான்ல ஆடுறாங்க. ஸோ அந்த அரசியல்லாம் நம்மளுக்கு தெரியும். பட் இந்த ஒரு ஸ்பெஷல் ட்ராஃபின்னால இந்த ஸ்பெஷல் இடத்துக்கே நான் வந்துட்டேன். அதாவது துபாயில தான் இந்த மேட்சை நம்ம ஷூட் பண்றோம். ஸோ என் கூட வந்து முக்கியமான கெஸ்ட்டு துபாயில ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாரு. வாங்க ஜனா, கிரிக்கெட்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஹாய் ஜி, எப்படி இருக்கீங்க? எப்பவுமே ரெகுலரா ஃபாலோ பண்றது வந்து நம்மளோட கிரிக்கெட்.
ஆமா, தோனி இனி யார் வந்தாலும் வந்து இங்க ஐசிசி கிரிக்கெட் அகாடமியில தான் நாங்க இருக்கோம் இப்போ. ஸோ பக்கத்துல துபாய் கிரிக்கெட் ஸ்டேடியம். ஸோ இங்கே தான் நம்ம பிளேயர்ஸ் வந்து நெட்ஸ் எல்லாம் வருவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த ஐகானிக் ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை பத்தி பேச போறோம். ஸோ ஜனா, எப்படி இந்தியா இந்த வாட்டி எப்படி இருக்கு, மற்ற டீம்லாம் எப்படி இருக்காங்க, இந்த ஐசிசி ட்ரோஃபி எப்படி இருக்கும்?
என்ன கேட்டீங்கன்னா India one of the strong contenders. ஆனா இப்ப துபாயில் இருக்கிற இப்ப இருக்கிற பிச் கண்டிஷன்ஸ்க்குலாம் பாத்தீங்கன்னா நம்ம ஃபாஸ்ட் பவுலிங்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஷார்ட் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன் நான்.
ஆமா, எக்கச்சக்கமா அஞ்சு பஞ்சபாண்டவர் மாதிரி அஞ்சு ஸ்பின் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வேற வருண் சக்கரவர்த்தி உள்ள வந்திருக்காரு. ஏற்கனவே நாலு ஸ்பின்னர்ஸ். ஸோ வெஸ்ட் இண்டீஸ்லனா கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும். ஆனால் துபாயில வந்து டியூலாம் வந்துச்சுன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இல்லாம சேசிங்லாம் ரொம்ப ஈஸியா போயிடும் ஆப்போனண்ட்டுக்கு. இந்தியா டாஸ் ரொம்ப குரூஷியல் ஃபேக்டரா மாறிடும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வேற என்ன டீமு இந்தியாவுக்கு ஒரு பயங்கரமான டஃப்பான டீமா இருக்கும்?
இப்ப ரீசெண்டா ஸ்ட்ராங் பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பாத்தீங்கன்னா நியூசிலாந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா டீம் எப்பவுமே வந்து நியூசிலாந்து வந்து அண்டர் டாக்ஸா தான் பாக்குறாங்க. ஆனா நியூசிலாந்து வந்து ஒரு டீமா பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி பாத்தீங்கன்னா கான்வே மிஸ்டர் கன்சிஸ்டன்ட், ரச்சின் ரவீந்திரா, நீங்க அவங்களோட ஃபாஸ்ட் பவுலிங்கும் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு. லைக் மேட் அண்ட்
ஆமா, இப்போ புதுசா வேற அந்த வில் ஓ ரூர்க்கின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து பயங்கரமா போடுறாரு. அந்த ஏத்து ஏத்துன்னு ஏத்துவார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மேட் ஹென்றி பால் பத்து ஓவர்ல பயங்கரமா அலையும். ஸோ அவங்களுக்கு முன்னாடியும் வந்து ஒரு பிரச்சனை வச்சிருக்காங்க, பின்னாடியும் சாண்ட்னரு பத்து ஓவர் இருபத்தி நாலு ரன்னு. ஸோ நியூசிலாந்து வந்து அண்டர் டாக் கிடையாது, இந்த வாட்டி ஒரு அல்சேஷன் டாக் தான் பட்சி கொதறுவாங்கன்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான்ல வேற ட்ரை சீரிஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ
இன்னொன்னு பா இன்னொன்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானும் ஒரு one of the strong contenders. ஆனால் ரீசெண்டா பாகிஸ்தான் தோத்தாலும், ஆனா பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அவங்களோட கண்ட்ரில பெர்ஃபார்ம் பண்றதை விட யூஏல நிறைய கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க. அவங்களோட ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் சொல்லவே தேவையில்ல. ஷாஹின் அஃப்ரிடி, அதுக்கப்புறம் ஹாரிஸ் ராஃப், நசீம் ஷா, அது இல்லாம இப்போ புதுசா ரெண்டு பேரும் ஆட் பண்ணிருக்காங்க.
ம் பாகிஸ்தான் தான் அவங்க அப்படியே ஃபாஸ்ட் பவுலர்ஸ் உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால பாபர் ஆசாமோட ஃபார்ம் தான் கொஞ்சம் டவுனா இருக்கு. பட் இருந்தாலும் ரிஸ்வான் வந்து இந்த முட்டி போட்டு கிரவுண்டை பெருக்கிடுவார் எப்படியும். ஸோ அதனால வந்து ரிஸ்வானும் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. அப்புறம் இப்போ அதுக்கப்புறம் வந்து ஆடுறாரு அவர் என்ன சாஹில் ஷாவா, ஆகா சல்மான் கான். ஆகா சல்மான் கானும் வந்து பயங்கரமா ஆகான்னு ஆடிட்டு இருக்காரு அவரும். ஸோ பாகிஸ்தானும் ஸ்ட்ராங் கண்டென்டர் தான். ஸோ இந்த வாட்டி எப்பவுமே ஐசிசில வந்து பயங்கரமா பீக் ஆகிற ஆஸ்திரேலியாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன கேட்டா ஆஸ்திரேலியால வந்து ஆல்ரவுண்டர்ஸ் வைஸ் பாத்தீங்கன்னா அந்த வாட்டி ஸ்டாயினிஸ் இல்லை, அது ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ். ஆனா அந்த பிளேஸ்க்கு வந்து இவங்க வந்து ஆரன் ஹார்டி தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மிடில் ஓவர்ஸ்ல வந்து மேபி ஆஸ்திரேலியா ஸ்ட்ரகிளா இருக்க கொஞ்சம் சான்சஸ் இருக்கு. ஆனா மற்றபடி ஓவராலா ஆஸ்திரேலியா is good attack.
ஆமா, ஆஸ்திரேலியா வந்து ஆனா ஃபாஸ்ட் பவுலர்ஸும் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டார் கார்டில். ஸோ இந்த மாதிரி பேட்டிங்லையும் பவுலிங்லையும் வந்து கொஞ்சம் அவங்க வந்து வீக்னஸ் தெரிகிற மாதிரி இருக்கு. ஏன்னா டிராவிஸ் ஹெட் வந்து பட்டா பைக்கும் படலனா லேகியம் அந்த ரேஞ்சுக்கு போயிடுவார் அவரு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஸ்டாயினிஸ் இல்லை, நீங்க சொல்லாத மாதிரி ஒரு ஸ்ட்ராங் மிடில் ஆர்டர். அவங்க அந்த ரெண்டு மேத்யூ ஷார்ட்டும் இவங்களும் விட்டாங்கன்னா கடைசியா வந்து Josh Inglis and Glenn Maxwell கிட்ட தான் போகணும். மேக்ஸ்வெல்லும் வந்து ஒரு கன்சிஸ்டன்ட் பிளேயர்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து ஆஸ்திரேலியா வந்து இந்த இடத்துல கொஞ்சம் தடுமாறுவாங்கன்னு தான் தோணுது. ஸோ
நீங்க ஸ்டார்க் இல்லைன்னு தான் எல்லாரும் பாக்குறாங்க. ஆனா ஹேசல்வுட் இருக்காரு. ஹேசல்வுட் எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த ஷார்ட் லென்த்ல கரெக்டா வந்து ஹிட்டிங் த
ஆமா, லைன் அண்ட் லென்த் அதை வச்சே இது பண்ணுவாரு. அதுவும் பால் வேற அலையுங்க.
ம்
ஸோ அந்த இதுலயும் வந்து ஆஸ்திரேலியா ஸ்ட்ராங் கண்டென்ட் தான். ஸோ நம்ம குரூப்ல இருக்கிற பங்களாதேஷ் பங்களாதேஷும் வந்து நம்மளுக்கு இந்த வேர்ல்ட் கப்ல எப்பவுமே வந்து ஒரு என்ன சொல்றது தான் இந்த ஃபிளஷ்ன்னு தான் சொல்லுவாங்க. திடீர்னு அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா, ஏன்னா இது ஈஸியா வந்து பங்களாதேஷ், நியூசிலாந்து, பாகிஸ்தான் நம்ம குரூப்ல இருக்கிற டீமு மூணுமே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தடுமாற டீம் தான். நம்ம பாகிஸ்தானை வந்து ஐசிசியில தோக்கடிச்சாலும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபில பாகிஸ்தான் ரெக்கார்டு நல்லா இருக்கு. ஸோ நம்ம வேர்ல்ட் கப்ல வேணா நிறைய வாட்டி தோக்கடிச்சிருக்கோம் பாகிஸ்தானை, ஆனா சாம்பியன்ஸ் ட்ரோஃபில பாகிஸ்தான் நம்மளை தோக்கடிச்சிருக்காங்க. ஸோ அதனால இந்த மூணு டீமுமே நம்ம கொஞ்சம் டேஞ்சரா தான் பார்க்கணும்.
நீங்க பாகிஸ்தானோட பேஸ் அட்டாக் பாக்குறப்ப கண்டிப்பா இங்க இருக்க எப்பவுமே யூஏ பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் பன்னெண்டு ஓவருங்கிறது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான டைம். நல்ல பாலோட மூவ்மெண்ட் இருக்கும் இங்க. ஸோ அந்த டைம்ல பேட்ஸ்மேன் சர்வைவ் ஆயிட்டாங்கன்னா அவங்களோட கேம் தான்.
ஸோ அது நம்ம இந்த டீமை பார்த்துட்டோம். ஸோ ரீசெண்டாக இங்கிலாந்து சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்தோம், ஜோ ரூட் இருக்கிற வரைக்கும் ஆடுறாங்க, அந்த வேற பிடிங்கிட்டா ஆள் காலி. ஸோ அதே மாதிரி பட்லர், ஜோ ரூட் இவங்கெல்லாம் இருக்கும்போது ஆனால் டக்குன்னு ஒரு குவிக்கா விக்கெட்ஸ் விட்டு தோத்துடுறாங்க. ஃபாஸ்ட் பவுலிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வுட்டை தவிர மற்ற யாரும் பெருசாக போடல. ஸோ இங்கிலாந்து வந்து ஒரு அந்த என்ன சொல்றது ஒன் டே கிரிக்கெட்டே ஒரு மாதிரி ரீஇன்வென்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி டீம் இப்போ ஸ்ட்ரகிள் ஸ்ட்ரகிள் பண்ணுது. அதை பத்தி என்ன?
ஆக்சுவலா இங்கிலாந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் விளையாட தெரியலன்னு வேணா சொல்லலாம். இப்போ நீங்க பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the pitches எல்லாமே ஃபிளாட் பிச்சஸ். அப்படி இருக்கப்ப இங்க பெர்ஃபார்ம் பண்ணாத அதே பிளேயர்ஸ் பாகிஸ்தான்ல நடக்கிற மேட்சஸ்ல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப ஹாரி பாகிஸ்தான்ல லாஸ்ட் சீரிஸ் வின் பண்ணாங்க.
ஆமா, பாகிஸ்தான்ல சீரிஸ் வின் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ திருப்பி வந்து இங்கிலாந்து போய் பாகிஸ்தான்ல நடக்கிற மேட்சஸ் எல்லாமே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. எல்லாருமே ஷாக் ஆக போறாங்க பாருங்க. இதே விளையாடாத ஹாரி ப்ரூக்கும், இதே விளையாடாத அதே பென் டக்கெட்டும், அதே ஜோஸ் பட்லரும் ஹை பெர்ஃபார்ம் பக்கெட் பக்கெட்டா ரன் அடிக்க போறாங்க.
பக்கெட் பக்கெட்டா ரன் அடிப்பாங்கன்றீங்க.
எல்லாருக்குமே ஒரு ஷாக்கா இருக்க போகுது.
ஸோ நம்ம ரீசெண்டாக ஐசிசி ட்ராஃபி வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஒன் டேல எப்பவுமே கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க. ஒரு கன்சிஸ்டன்ட் டீம் தான். அவங்க வந்து இந்த நாக் அவுட்ல தோத்துருவாங்க. பட் இருந்தாலும் அவங்க ஏதாவது ஸ்கேர் கொடுப்பாங்களா இந்த வாட்டி? ஏன்னா அவங்கள புது புது பிளேயர்ஸ்லாம் வந்து பயங்கரமா ஆடுறாங்க. இந்த ஃபார்மேட்டுக்கு பயங்கரமா அடாப்ட் ஆயிருக்காங்க.
இப் இப்போ பாத்தீங்கன்னா ரீசெண்டா அவங்களோட பெர்ஃபார்மன்சஸ் எல்லாமே பேட்டிங்ல சூப்பரா இருக்கு. ஆனா எனக்கு பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா அதுல ஃபாஸ்ட் பவுலிங்ல எங்கேயோ சின்ன ஒரு ஒரு பிளேயர் மிஸ் ஆகுறாரோ அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா மார்க்கோ ஆன்சன்ங்கிறது வந்து சூப்பரான டால் ஆல்ரவுண்டர். ஆனா அவர் அந்த டைம்ல வந்து ஸ்ட்ரைக் பவுலரான்னு கேட்டீங்கன்னா என்ன கேட்டா நோ. அதே at the same time Gerald Coetzee Gerald Coetzee வந்து நல்ல சூப்பரா போடுற ஒரு பேஸ் உள்ள சூப்பரான பவுலர். ஆனா அவரும் கேட்டீங்கன்னா ரன்ஸ் நிறைய லீக் பண்ணுவார்.
ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கப்ப பேஸ் பவுலிங்ல ஒரு முக்கியமான ஒருத்தர் மிஸ் பண்றாங்களோ, கொஞ்சம் ஒரு சின்ன மிஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஆனா பேட்டிங்ல கன்ஃபார்மா சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பேட்டிங் உங்களுக்கு எல்லாமே தெரியறப்ப பவுலிங் யாரும் அவ்வளோக்கா பார்க்க மாட்டாங்க. ஆனா மெயினா எப்பவுமே ஒருத்தர் ஒருத்தவங்க மிஸ் பண்றது என்னன்னா, batsman will give you runs அப்படின்னு சொல்லுவாங்க. At the same time bowler will will win you tournaments அப்படின்னு.
டோர்னமெண்ட்ஸ். ஆமா. ஸோ இது ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு சூப்பரான டீம் ஆப்கானிஸ்தான். எல்லாரும் வந்து ஒரு ஃபேன் பேஸ் ஜாஸ்தி இருக்கிற டீம். ரஷீத் கான்ல இருந்து எல்லாரும் அவங்களும் வந்து இந்த குரூப்ல இருக்கிறதுனால வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அதிரடியா கொஞ்சம் எல்லாரையும் கலாய்ச்சி விட்டுருவாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஸோ உங்களோட இது எப்படி இருக்கு?
என்ன கேட்டீங்கன்னா நிறைய பிளேயர்ஸ் இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் ஐஎல் டி டுவெண்ட்டில கூட பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஆஹ் இப்ராஹிம் சத்ரான், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரஹ்மானுல்லா குர்பாஸ், கண்டிப்பா இங்க நிறைய மேட்சஸ் இங்க யூஏல விளையாண்டுருக்காங்க.
ம்
ஸோ அவங்க கிட்ட இருந்து நம்ம நிறைய ரன்ஸ் எதிர்பார்க்கலாம். ஈவன் லைக் ரஷீத் கானோட பெர்ஃபார்மன்ஸ் கூட இங்க இந்த பெட்டரா வரலாம் இந்த இதுல.
ஆமா, இந்த இதுல பாத்தீங்கன்னா இந்த நாலு நாலு குரூப்பா பிரிஞ்சதுனால சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து வந்து இதே மாதிரி கொஞ்சம் ஆடினாங்க. ஆஸ்திரேலியாவும் கொஞ்சம் இதுவும். அதான் ஆப்கானிஸ்தான் செமிஃபைனல்ஸ் வரதுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு. அவங்க வந்து ஏன்னா இந்த யூஏஇ கண்டிஷன்ஸ்க்கு பயங்கரமா அடாப்ட் ஆயிருக்காங்க. அவங்க கிட்ட ஸ்பின் அட்டாக் நல்லா இருக்கு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா England, Australia and South Africa மூணுமே ஸ்பின்னு கொஞ்சம் திணறுவாங்க. I think போன வாட்டி ஆஸ்திரேலியா அனுப்பிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சவங்க அவங்க தான். ஸோ ஐசிசி டி டுவெண்ட்டில. ஸோ பட் லாங் ஃபார்மேட்ன்றதுனால அந்த பிகர் டீம்ஸ் will சர்வைவ்ன்றது தான் என்னோட கான்செப்ட். ஸோ ஃபைனலாக நாலு செமிஃபைனல்ஸ் யார்?
என்ன கேட்டீங்கன்னா India, England, so ah there is a chance for sure.
England ஒன்றும் சான்ஸ் கொடுக்குறீங்க நீங்க?
India, England, New Zealand and South Africa.
Okay.
ஸோ ஸோ ஜனாவோடது வந்து India, England, New Zealand, South Okay, Australia விட்டாரு.
New Zealand and South Africa.
நான் வந்து India, Pakistan, New Zealand and I will go with Afghanistan.
Ah okay, Afghanistan good choice.
India ஆ வராது, அப்படியே வராது. இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து மூணும் வராது. So I will pick India Pakistan or India New Zealand. இந்த side Afghanistan and South Africa.
ஆப்கானிஸ்தானுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரு சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்க ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இங்க நிறைய மேட்சஸ் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு ஒரு knock out game India win பண்ணிடுவாங்கன்னு நான் நம்புறேன். ஸோ அதனால தான் நான் பாகிஸ்தான் ஈக்குவேஷன்ல இருந்து எடுத்தேன். இல்லைன்னா one of my four semifinals will be Pakistan also.
ஆமா, ரெண்டு டீம் வரும்ல உள்ள, அதனால வந்து இந்தியா அண்ட் நியூசிலாந்து. என்னோட பிரெயின் படி கேட்டீங்கன்னா இந்தியா நியூசிலாந்து. பட் ஆனா ஒரு சம்டைம் இந்த இதுல வந்து ஏதோ பாகிஸ்தான் தோத்துருக்காங்க, அவங்க கார்னரா இருந்தா நல்லா வருவாங்கன்ற மாதிரி India Pakistan I might we might meet in finals or semi finals. Semi ஃபைனல்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபைனல்ஸ்க்கு தான் வந்து இந்த மாதிரி வாய்ப்பு
இங்க துபாயில ஒரு மைனஸ் இருக்கு. இங்க வந்து இப்போ வந்து வின்டர் சீசன் முடிய போற டைம்னால இங்க வந்து டியூ அதிகமா இருக்கும். ஸோ அப்போ யார் டாஸ் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து மேட்ச் அவங்க சைட்ல போறதுக்கு நல்ல ஃபேவரா இருக்கும்.
ஃபேவரா இருக்கும்.
ஸோ இங்க வந்து டாஸ் நிறைய மேட்சஸை டிசைட் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்றேன். ஸோ அதை பொறுத்து இந்த செமிஃபைனலிஸ்ட் மாறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே, ஸோ டாஸ் தான் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜனா சொல்றாரு. ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே அனலைஸ் பண்ண இந்த ஒரு விஷயம் தான். ஸோ இங்க வந்து நம்ம ஃபாஸ்ட் பவுலர் ஸ்ட்ரகிள் பண்ணுவோமோன்னு ஒரு ஃபீலிங் இருக்கு, நிறைய ஸ்பின்னர்ஸ் எடுத்துட்டோமோன்னு ஒரு ஃபீலிங் இருக்கு, டாஸ்க்கு பெரிய இது இருக்கு, மேபி மேட்சை முன்னாடி ஆரம்பிப்பாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்கும்போது இந்தியா ஒரு ஸ்ட்ராங் கண்டெண்டர்ஸ் தான். ஏன்னா இந்தியாவோட இப்போ ரோஹித் அண்ட் கோலி எல்லாம் வந்து பயங்கரமா ஃபார்ம், ஸ்ரேயஸ் ஐயர்லேருந்து எல்லாருமே பயங்கரமா ஃபார்ம் பண்ணிட்டாங்க. So I think India has a very good chance of winning the I C C Champions Trophy. கொஞ்சம் இந்த டாஸும் லக்கும் நம்மளுக்கு ஃபேவர் பண்ணா கப்பு நான் நாளைக்கு துபாயிலேருந்து இந்தியாவுக்கு வர மாதிரி கப்பும் துபாயிலேருந்து இந்தியாவுக்கு வந்துடும்.
Thank you.